Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை அரசு பள்ளிகளில் மோட்டிவேஷன் ஸ்பீச் என்ற பெயரில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்ட mahavishnu கைது செய்யப்பட்டு கடந்த 3 நாட்களாக போலீஸ் கஸ்டடியில் இருந்திருக்கிறார். நேற்றோடு செப்டம்பர் 13ஆம் தேதியோடு அவருடைய 3 நாள் போலீஸ் கஸ்டடி முடிகிறது. அவரிடம் கஸ்டடியிலே பல கேள்விகளை கேட்டு அதுக்கு காவல்துறையினர் அதற்கு பதிலை பெற்றிருக்கிறார்கள். அவரது, அதாவது திருப்பூரில் இருக்கிற அவரது ஆசிரமத்துக்கும் அவரை அழைத்து சென்று அங்கேயும் பல சோதனைகளை மேற்கொண்டு சில ஹார்ட் டிஸ்குகளை கூட போலீசார் கைப்பற்றியிருப்பதாக தகவல் வந்தன. இந்த நிலையில் கல்வித்துறை ரீதியாக ஒரு விசாரணை நடைபெற்று வந்தது. அதாவது இந்த மகாவிஷ்ணுவை அரசு பள்ளிக்கு அழைத்தது யார், அதற்கு பரிந்துரை செய்தது யார், அதற்கு அனுமதி கொடுத்தது யார் என்றெல்லாம் கேள்விகளை கேட்டு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் ஒரு விசாரணை நடத்தினார். அந்த விசாரணை அறிக்கையும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களிடம் ஏற்கனவே அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அந்த அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழரசி பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி IAS சந்தித்து அவர் தனது எழுத்துப்பூர்வமான ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். இப்படி 3 விதமான அறிக்கைகள் இந்த mahavishnu விவகாரத்தில், ஒரு பக்கம் போலீஸோட அறிக்கை, இன்னொரு பக்கம் கல்வித்துறை விசாரணை அறிக்கை, இன்னொரு பக்கம் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் துறை செயலாளரிடம் அளித்த ஒரு கடிதம் என 3 விதமான டாக்குமெண்ட்டுகள் இப்போது இந்த விவகாரத்திலே இப்போது இருக்கின்றன. இதை தாண்டி மின்னம்பலம் டீம் இதிலே பிரத்யேக விசாரணை நடத்திய போது சில exclusive தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. அதாவது இதுவரை வெளிவராத தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதாவது அதிலே முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவல் என்னவென்று கேட்டால், அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, சைதாப்பேட்டை ஆண்கள் மாதிரி பள்ளி, இந்த 2 பள்ளிகளைப் போல இவை உட்பட இன்னும் 13 பள்ளிகளில், ஒன்றல்ல இரண்டல்ல, இன்னும் 13 பள்ளிகளில் mahavishnu உரையாற்ற இருந்தார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படித்தான் திட்டம் இருந்திருக்கிறது என்கிறார்கள். இந்த 13 பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய 13 பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள், டிஇஓ, சிஇஓ இவர்கள் எல்லாம் இணைந்து இதற்காகவே ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பிலே எந்தெந்த நாளைக்கு என்னென்ன விஷயங்கள் விவாதிப்பதற்காக அந்தந்த ஸ்டேட்டஸ் அவரவர் பள்ளிகளில் எந்தெந்த தேதி நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் என்ன, அவற்றை எப்படி தீர்ப்பது, மோட்டிவேஷன் ஸ்பீச் நிகழ்ச்சியை வெற்றிகரமாக எப்படி நடத்துவது என்பது பற்றியெல்லாம் கருத்துக்களை பரிமாறுவதற்காகத்தான் இந்த குரூப் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த குரூப்பில் அன்று, அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் சைதாப்பேட்டை ஆண்கள் பள்ளியிலும் இந்த mahavishnu பேசிய சம்பவம் நடந்த அன்று அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிஇஓ மார்ஸ் அவர் போட்ட ஒரு பதிவு, அந்த குரூப்பிலே அவர் போட்டிருக்கிற பதிவை இங்கே நாம் வாசிக்கிறோம். அசோக் நகர் பள்ளி போன்று நிகழ்ச்சியை முழுமையாக நடத்த இயலாமல் போய்விட்டதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போன ஜென்மத்தில் பாவம் செய்தால் இந்த ஜென்மத்தில் ஊனம் ஏற்படுகிறது என்று குருஜி விளக்கம் கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரை பேசுவதற்காக காத்திருந்த பார்வை திறனற்ற ஆசிரியர் சங்கர் இதை உடனடியாக மறுத்து பேசியதால் இது விவாதமாகிவிட, சிஇஓவை விட உங்களுக்கு அறிவு அதிகம் இருக்கிறதா, அதிகம் அறிந்தவரா என்று குருஜி கேள்வி கேட்க இந்த விவாதம் நீள்கிறது. சிஇஓ மார்ஸ் இந்த வாட்ஸ்அப் குரூப்பிலே ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர் குருஜி என்று சொல்வது யாரை என்று கேட்டால் மகாவிஷ்ணுவைத்தான். நாம் ஏற்கனவே இது பற்றி டிஜிட்டல் திண்ணையிலே விரிவாக விவாதிக்கும் போது சிஇஓ ஆபீஸிலிருந்து தலைமை ஆசிரியர்களுக்கு போன் வந்தது, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தும்படி மேலே சொல்லியிருக்காங்க என்று நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இப்போது நமக்கு அடுத்து கிடைத்திருக்கும் பிரத்யேக தகவல்கள் படி ஒன்றல்ல ரெண்டல்ல 13 பள்ளிகளில் மகாவிஷ்ணுவை வைத்து மோட்டிவேஷன் ஸ்பீச் நடத்த திட்டம் போட்டிருக்கிறார்கள். அதில் அசோக் நகர் பள்ளியில் அவர் பேசி அடுத்து சைதாப்பேட்டை பள்ளியிலே இப்படி ஆனவுடன் அதை தொடர்ந்து அவருடைய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதை வைத்துதான் சிஇஓ மார்ஸ் இந்த பதிவை அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இட்டிருக்கிறார் என்று இப்போது தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த நிலையில் நாம் இது பற்றி தலைமை ஆசிரியர் சங்க வட்டாரத்தில் பேசும்போது அவர்கள் மேலும் சில முக்கியமான விஷயங்களை சொன்னார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளிகளுக்கு என்னதான் அரசு நிதி உதவி செய்தாலும், பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடுகள் இருந்தாலும், அதையும் தாண்டி அரசு பள்ளிகளுக்கு பல்வேறு தேவைகள் இருக்கின்றன. உள்கட்டமைப்பு தேவை, பெஞ்சு, நாற்காலி இது போன்ற தேவைகள், ஃபேனு, ஆய்வகங்கள், இப்படி அவ்வப்போது ஏற்படுகிற இந்த சில தனியார் இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், அறக்கட்டளைகள், அவை அரசு பள்ளிகளுக்கு உதவ முன்வருகின்றன. இந்த வகையில Bhoomi foundation, JK foundation, Agastya foundation என்பன போன்ற சில அறக்கட்டளைகள் அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்து வருகின்றன. அவர்கள் உங்க ஸ்கூலுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்க செஞ்சு தர்றோம், அதே நேரம் நீங்க எங்களுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும் என்று கேட்டபோது என்ன என்றால், இது மாதிரி மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நாங்களே ஏற்பாடு பண்றோம், நாங்களே அதுக்கான அந்த பேச்சாளர்களை, சிறப்பு விருந்தினர்களை நாங்களே அழைத்து வர்றோம், நீங்க உங்க பள்ளியில் இதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடு மட்டும் பண்ணி கொடுத்தா போதும் என்பதுதான் இந்த ஃபவுண்டேஷன்கள் வைக்கிற ஒரு நிபந்தனை. அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்துவிட்டு அவற்றுக்கு கைமாறாக இந்த ஃபவுண்டேஷன்கள் இது போன்ற பேச்சாளர்களை அந்த பள்ளிகளிலே இறக்கி மாணவர்கள் மத்தியில் இது போன்ற உரையாற்ற வைப்பது என்ற இந்த மியூச்சுவல் ஒப்பந்தம் தான் அசோக் நகர் பெண்கள் பள்ளி, சைதாப்பேட்டை ஆண்கள் பள்ளி உள்ளிட்ட 13 பள்ளிகளில் mahavishnu மற்றும் அவரை போன்ற சிலரை இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பதற்கான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான திட்டம் தீட்டி வைத்திருந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதிலும் குறிப்பாக தலைமை ஆசிரியர் வட்டாரத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அசோக் நகர் பள்ளியில அவர் பேசியதை கேட்டு சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் சிஇஓ மார்ஸுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். அதற்கு பதிலாக மார்ஸ் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், சைதாப்பேட்டை பள்ளி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரத்துக்கு அவருடைய செல்போன்ல வீடியோ காலில் வருகிறார் என்று சொல்கிறார்கள் தலைமை ஆசிரியர்கள் வட்டாரத்தில். வீடியோ காலில் வந்து என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க நிகழ்ச்சியை தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க, தொடர்ந்து நடத்துங்க, அங்க பேசியது போல அவர் இங்கே பேச மாட்டார், நம்ம வந்து அவர்கிட்ட அதை பத்தி எப்படி பேசணும் என்பது பற்றி அவரிடம் நாம் முன்கூட்டியே சொல்லிவிடலாம், அதனால நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டாம் என்று அந்த நிகழ்ச்சி சைதாப்பேட்டையிலே mahavishnu பேசுவதற்கு முன்பாக சிஇஓ அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரத்துக்கு வீடியோ காலில் பேசியிருப்பதாகவும் தலைமை ஆசிரியர் வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இப்போ இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு mahavishnu அந்த பேச்சை யூடியூபில் ஏற்றிய பிறகு, இவ்வளவு சர்ச்சை வெடித்த பிறகு இப்போது சிஇஓ என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தலைமை ஆசிரியர்கள் அரசு நடவடிக்கை என்ற பெயரில் அவர்கள் வந்து இடமாற்றம் செய்யும் உத்தரவு வந்தது. என்னங்க இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ஆனால் ஹெச்எம் மாத்திட்டீங்க, இதுக்கு பின்னாடி இவ்வளவு நடந்திருக்கு என்று தலைமை ஆசிரியர்கள் சிஇஓவிடம் என்று கேட்டபோது அவர்களை, நானும் உங்களை போன்ற ஒரு இடத்திலிருந்து வந்தவன் தான், நானும் உங்களை போல கொள்கைவாதி தான், என்னாலும் ஒரு அளவுக்கு மேல எதையும் தடுக்க முடியாது, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சிஇஓ சொன்னதாக தலைமை ஆசிரியர் வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அதாவது அசோக் நகர் பள்ளி அல்ல, சைதாப்பேட்டை பள்ளி அல்ல, இது போன்ற இன்னும் 13 பள்ளிகளில் மகாவிஷ்ணுவும் அல்லது அவருக்கு இணையான வேறு சில பேச்சாளர்களும் பேசுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார்கள். இதை mahavishnu வீடியோ வெளியிட்டு அதன் மூலம் ஏற்பட்ட சர்ச்சை காரணமாக அடுத்தடுத்த அந்த டெவலப்மெண்ட்டுகள் காரணமாகத்தான் இது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் கல்வித்துறை வட்டாரங்களில். இப்போது யார் மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்ற குழப்பம் பள்ளிக்கல்வித்துறைக்குள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இதுதான் இந்த விஷயத்தில் முக்கியமான அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.